வணக்கம் மகர ராசி நேயர்களே. இன்னைக்கு மகர ராசியை பற்றி ஒரு முழுமையான வீடியோவை நம்ம போட்டிருக்கோம். அதை தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மகர ராசி அப்படிங்கிறது 12வது ராசியில் 10வது இடத்துல வரும் ராசியாகும். நிலராசி முறையில் இந்த ராசிக்கு முக்கியமான பல விஷயங்களை சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. இந்த ராசியோட முறைப்படி ராசி அதிபதி அப்படின்னு அழைக்கப்படுற கிரகம் என்ன அப்படின்னா படிப்படியாக பட்டியலிட்டு அமைக்கப்பட்டுள்ளனா மொத்தம் 12 ராசிக்குள்ள மகர ராசி அப்படிங்கிற சம்மந்தப்பட்ட பல விஷயங்களை தான் நாங்கள் இந்த வீடியோவில் முழுசாக சொல்லியிருக்கோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மகர ராசி அப்படின்னாவே சிறந்த பண்பு நல்லவை அப்படின்னு சொல்லலாம். மகர ராசிகளுக்கிடையே காணப்படும் முக்கியமான நல்ல பண்பு அப்படின்னா என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடின உழைப்பு, பொறுப்புணர்வு, அடக்கம், இது எல்லாமே அடங்கியிருக்கு. கடின உழைப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ராசியில பிறந்தவங்க மிகுந்த உழைப்பும் உறுதியுடனும் இருப்பாங்க. எடுத்த கட்டாயமான பணியா இருந்தாலும் அதை நிறைவேற்ற முனைந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். மகர ராசி அப்படின்னாவே சனி பகவான் ஆளும் ராசி. இந்த ராசி தானே. இந்த ராசி வந்த உடனே மனசுக்குள்ள வர்றது கடின உழைப்பு, பொறுப்புணர்வு, நிதானம். அதுவும் சனி பகவான் ஆளு ராசி அப்படிங்கிறதுனால நீதி, நேர்மை, கடமை இது எல்லாமே இவங்களுடைய இயல்பாக தான் இருக்கும். அட பாவி, மகர ராசிக்காரன் ஒருத்தன் எதையாவது முடிவெடுக்கிறான் அப்படின்னா அது முடிவு வரேன்னா விடமாட்டேன் அப்படின்னு வச்சுக்கிறவன். இந்த அளவுக்கு உறுதியும் பிடிவாதமும் அவங்க கிட்ட அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். நல்லவைகளா சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா மகர ராசிக்காரங்க ரொம்ப நம்பிக்கைக்குரியவங்களா இருப்பாங்க. நீ ஒருத்தனுக்கே நம்பிக்கையான ஒரு வேலையை கொடுத்தா இந்த வேலை அவன் பண்ணுவான்னு சொல்லலாம். செய்வது சரியாகத்தான் இருக்கும். அலட்சியம் அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அடுத்தது அடக்கம் அப்படின்னு பார்க்கும் பொழுது வெளியில சிரிக்கிறது கூட சற்று சிரமம். ஆனா உள்ளுக்குள்ள நல்ல மனசு, அவங்களோட மனசு ஆழம், வெளியில சொல்றது குறைவு. ஆனா மனசு நிறைய நினைப்புகளோட ஏதோ ஒண்ணு நினைச்சிட்டே இருப்பாங்க. ஏதோ ஒண்ணு திட்டமிட்டு அசத்திக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். எது வேணாலும் சிறிய விஷயமா இருந்தாலும் முன்னாடியே ஒரு டைரியில அல்லது மனசுல ஒழுங்கா வச்சுப்பாங்க. என்ன செய்யணும், எப்ப செய்யணும், எப்படி செய்யணும், கண்ணுக்கு தெரியாம திட்டமிடுவாங்க. அதனால தானே பல பேர் மகர ராசிக்காரங்க மெதுவா போறாங்கன்னு நினைச்சாலும் அவங்க இறுதியில வெற்றி அடைய செய்வாங்க. அதே நேரம் எடுத்துக்கிட்டாலும் நம்பிக்கையா வேலையை முடிக்கிறதுல இவங்கள மாதிரி கில்லாடி வேற யாருமே கிடையாது. அதாவது இப்ப கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன கஷ்டங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்ப நல்லாவே எல்லாமே நம்ம சொல்லி முடிச்சிட்டோம். கொஞ்சம் சிரமமா இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது பார்த்தோம்னா மகர ராசிக்காரங்க சில சமயத்துல உணர்ச்சி வெளிப்பாடு குறைவா இருக்குது அப்படின்னு சொல்ற மனசுல எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு வெளியே காட்டவே மாட்டாங்க. அவங்களுக்கே சிரமம் வரும். ஒருத்தருக்கே காதல் பாசம் இருக்கலாம், ஆனா சொல்லவே முடியாது. அடுத்தது சனி பாதிப்பு போல கொஞ்சம் கவலை மனசுன்னு சொல்லலாம். நேரம் தவறுனா தோல்வி வந்தா ரொம்ப சோர்வாகிடுவாங்க. அதனால நடக்கிறது எல்லாமே வாழ்க்கையில தான் நான் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில தான் நடக்குது அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சு நடந்துக்கணும்.
அடுத்தது இன்னொரு குணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது மிகவும் தீவிரமாக இறங்குவாங்க. ஏதாவது ஒரு வேலை அப்படின்னா ரொம்ப தீவிரமாக இறங்கி அந்த வேலையை வந்து முடிச்சே ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் இவங்க. என்றைக்குமே அந்த வேலையை முடியாமல் அவங்க ஓய்வு எடுக்கவே மாட்டாங்க. அப்புறம் சில நேரம் பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்துக்கு அதுவே வந்து அவங்களுக்கு பெரிய மன அழுத்தத்துக்கு வந்து மனுஷனை வந்து போட்டு பாடாப்படுத்திடும். அவ்வளோ மன அழுத்தமும் அவங்களே ஏற்படுத்திக்குவாங்க. அவங்களோட மனசு தான் இந்த பொறுப்பாளின்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கும். அதனால தான் எதிலும் தங்களை சுமையாக எடுத்துக்கொள்கிறாங்க. எல்லா வேலையும் தானே இழுத்து போட்டு செய்யணும்னு நினைக்கிறதுல தான் இருக்காங்க அந்த மகர ராசிக்காரவங்க. மகர ராசிக்காரங்க வேலைக்காரன் என்ற சொன்ன கம்பி இல்லை. இவங்களோட மனசு உழைப்பிலேயே நிம்மதி காணும். எந்த துறையில போனாலும் மெதுவா நிதானமா மேலே ஏறி விடுவாங்கன்னு சொல்லலாம். அவங்க டிசிப்ளின், நேர்மை, ஒழுங்கு எல்லாமே மேலாளர்கள்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து பல மகர ராசிக்காரங்க அதிகாரப்பூர்வமான பதவிகளில் மேலாண்மை வேலைகளில் வெற்றி பெறுவது வந்து நிறைய பேரை பார்த்துருப்போம், நம்மளே பார்த்துருப்போம். மோஸ்ட்லி வந்துட்டு இப்போ மேலாண்மை அந்த ஸ்டேஜில் இருக்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரவங்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். பணம் மெதுவாக வருமே, ஆனால் நிலைத்து நிற்கும். சனி பகவான் கையில் பணம் வந்தால் அது நிதானமாக நியாயமாக தான் வரும். ஆனால் நீண்ட காலம் நிலைக்கும்னு சொல்லலாம். காதல், குடும்பம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இது வந்து இப்போ ரொம்ப சுவாரஸ்யமான பக்கம்னு கூட சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். மகர ராசிக்காரங்க காதலில் தீவிரம் காட்டுவாங்க, ஆனால் வெளியில தெரியவே தெரியாது. அவங்க காதலிக்கும் போது அந்த உறவினோட பொறுப்பு அவங்களுக்கு நான் கவனிக்கணும், பாதுகாக்கணும்னு எண்ணுவாங்க. திருமணத்துக்கு பிறகு குடும்பம் மீது பெரும் பொறுப்பு வந்து அவங்க வந்து ரொம்ப பொறுப்புணர்வோடு இருப்பாங்கன்னு சொல்லலாம். அவங்க சினிமாவில் வர மாதிரி அன்பு வெளிப்படுத்த மாட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ள எல்லா பாசத்தையும் உள்ளே வச்சு துணைவியை நல்லா புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒருவராகத்தான் இருப்பாங்க இந்த மகர ராசிக்காரங்க எப்பொழுதுமே. அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. இப்போ நிதி நிலைமை அப்படின்னு பார்க்கும் பொழுது மகர ராசிக்காரங்க எப்படி சொல்றதுன்னா அவங்க பயங்கரமாக சேமிக்கக்கூடியவங்க. சில சமயம் கொஞ்சம் அதிகமாகவே பணத்தை பிடித்து கொள்வது கூட இருக்கும். அது நல்லதுதான். ஆனால் சில நேர செலவுகளை தாராள மனசு இருக்கணும். சிக்கனம் நல்லது, சிலம்பம் ஆகிவிடக்கூடாது. அவங்களோட வாழ்க்கையில பாதை மெதுவாக வந்தாலும் நிச்சயமா வந்துதான் ஆகும். ஏன்னா சனி பகவான் கொடுக்கறதெல்லாம் தாமதமாக தான் வரும். ஆனால் தக்க வச்சு கொள்ளுவார். உடல் மற்றும் மனநிலை அப்படின்னு பார்க்கும் பொழுது ஒன்றும் அந்த அளவுக்கு மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் தசை, எலும்பு, மூட்டு இதில் வர சிக்கல் எல்லாமே வர வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் சிக்கல் வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் உடற்பயிற்சி, தியானம் இது எல்லாமே அவசியம்னு கூட சொல்லலாம். சில நேரம் மன அழுத்தம் அதிகமாகவே இருக்கும். அதுக்கு காரணம் அவங்களோட கடமை உணர்ச்சி தான் அப்படின்னு சொல்லலாம். இப்போது சமயம் ஒரு சில சமயம் பார்த்திங்கன்னா நம் நண்பர்களோட பேசிட்டு இருக்கும் பொழுதே அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை வந்து மன அழுத்தத்துக்கு இவங்க உள்ளாயிருவாங்க. எல்லாத்தையும் நானே தாங்கணும்னு நினைக்காம கொஞ்சம் பகிர்ந்துக்கிற பழக்கமும் நல்லதுன்னு நான் சொல்ல போகிறேன்.
இப்போ வந்து மகர ராசிக்காரங்க வந்து ஏதாவது பரிகாரம் பண்ண முடியுமா இந்த மாதிரி இருக்கிறதுக்கு அப்படின்னா, சனி பகவான் ஆளும் ராசி அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு சனிக்கிழமையும் எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் உங்களுக்கான கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நீங்கள் சந்தோஷமாக வாழ்வதற்கு சனி பகவான் உங்களுக்கு உதவி புரிவார் அப்படின்னு சொல்லலாம். ஓம் சனீஸ்வராய நம ஜபம் தினசரி பண்ணலாம். அதாவது கருப்பு கல்லுல நீல நிற ஆடை அணிவது மிகவும் சிறப்பாக இருக்கும். சனிக்கிழமை அன்னதானம் செய்வது, பாமர மக்களுக்கு உதவுவது, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய பரிகாரம்னு சொல்லலாம். உங்க வாழ்க்கையோட முடிவு அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் மெதுவாக நடப்பான், ஆனால் ஒவ்வொரு அடியுமே உறுதியாக இருக்கும்னு சொல்லலாம். அவனுக்கு கஷ்டம் வரும், ஆனால் தாமதமாக வரும். ஆனால் தோல்வி வராது. காலம் தாமதப்படுத்தலாம், ஆனால் தடுக்காது. அதனால தான் சொல்லுவாங்க, மகர ராசிக்காரன் வாழ்க்கைய மெதுவாக ஆரம்பமாகும், ஆனால் சிறப்பாக முடியும். நம்பிக்கையோட உழைச்சா மகர ராசிக்காரனுக்கு வாழ்க்கையில வெற்றி நிச்சயம். சனி பகவான் வந்து எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் தாமதம் பண்ணுவார். இருந்தாலுமே அந்த தாமதம் பண்ணினாலுமே லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வரேன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி எந்த விஷயம் அவங்களுக்கு லேட்டாக கிடைச்சாலுமே அவங்களோட வாழ்க்கையில் அது வந்து அவங்களுக்கு சந்தோஷத்தை தான் கொடுக்கும். மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரையும் வாழ்க்கை எப்போவுமே சீரான பாதையாக இருக்காது. ஒரு சில வருஷம் எல்லாம் அவனுக்கு எதுவுமே கை கொடுக்காத மாதிரியே இருக்கும். மக்கள் வந்து அவன் அதிர்ஷ்டம் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் காலம் மாறும்னா அந்த மகர ராசிக்காரன் யாராலையும் தடுக்க முடியாத அளவுக்கு உயர்வாங்கன்னு சொல்லலாம். சனி பகவான் தாமதம் பண்ணுவார், ஆனால் தவறு பண்ண மாட்டார். அந்த தாமதம் தான் மகர ராசிக்காரங்களுக்கு பலம்னு சொல்லலாம். அவன் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான், அதனால அவன் அந்த வெற்றிக்கென விலை இருக்குன்னு அவனுக்கு தெரியும். அவனை பத்தி சொல்றாங்க, அவன் சம்பாதிச்சு பணத்தை வியர்வை வாசம் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். மகர ராசிக்காரங்களுக்கு ஒரு நண்பன் அப்படின்னா அவனோட நட்பு மெதுவா வளரணும்னு சொல்லலாம். முதல்ல அவன் கொஞ்சம் குளிர்ந்த மாதிரி இருப்பான். இந்த பையன் ரொம்ப சீரியஸ் போலயேன்னு தோணும். ஆனா நெருங்கியதும் பாஸ் அவனே உங்க வாழ்க்கையில நம்பிக்கைக்குரிய நண்பனா கூட ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அவன் உனக்கு கதை சொல்லி சிரிக்க வைக்கும் மாதிரியானவன் கிடையாது. ஆனா உன் கஷ்டம் வந்தா கண்டிப்பா உன் கூட நின்று அவனுக்கு உன் கைக்கு லெஃப்ட் ஹேண்டா இருக்கக்கூடிய ஒரு பர்சனா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. மகர ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் காதல்ல மிக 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 ஆழமானவங்களா இருப்பாங்க. ஆனா அந்த பாசத்தை தான் வெளியே காட்ட தெரியாத அப்பாவி மாதிரி இருப்பாங்கன்னு கூட சொல்லலாம். சூப்பரா பார்த்துக்குவாங்க, பயங்கரமா வச்சுக்குவாங்க அவங்கள. காதல்ல சாக்லேட் வாங்குவது, ஒரு மெசேஜ் அனுப்புவது, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் ஒரு பாச வெளிப்பாடா இருக்கும். ஆனா அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு வந்து பாசம் உள்ள வச்சுட்டு ஏதோ ஓரளவுக்கு காட்டுவாங்க. இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்றது எல்லாமே அவங்களுக்கு வராது. திருமணத்துக்கு பிறகு இவங்களோட துணைவர் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். அவர் பேச மாட்டேங்கிறாருன்னு சோகப்படாம அவர் பேசாம இருப்பது தான் அவங்க பாசம்னு புரிஞ்சா வாழ்க்கை அழகா இருக்கும். மகர ராசிக்காரங்க எதையும் அரைமனசோட செய்யவே மாட்டாங்க.
அவங்க ஒழுங்கு என்றாலே உயிரேன்னு சொல்லலாம். அவனுக்கு பாஸ் வேணும்னா கூட நினைக்கலாம். ஏன்னா அவன் தான் தன்னோட பாஸ் மாதிரி ஒழுங்காக நடந்துக்குவான். அதனால தான் மேலாளருக்கு இடையே அரசு சேவையில் நிர்வாக பணிகள் மகர ராசிக்காரங்க சிறந்து விளங்குவாங்க. சில நேரம் வேலை கொஞ்சம் மெதுவாக போகலாம், ஆனால் நீண்ட காலம் நிலைத்து நிற்பது உறுதின்னு சொல்லலாம். அதாவது மற்ற ராசிக்காரங்க ஓடி போய் வெறி அடைவாங்க. மகர ராசிக்காரங்க நடந்து போய் மலை ஏறுவான், ஆனால் ஒரு நாள் உச்சிக்கே சென்றுடுவான்னு சொல்லலாம். மகர ராசிக்காரங்களை பொறுத்தவரை பணத்தில் சாம்ராஜ்யம் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. மகர ராசிக்காரங்க எப்பொழுதுமே இருட்டில் அவங்களோட பணத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கவே கூடாது. அப்படி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட சனி பகவான் மிக மிக கோபம் அடைந்து உங்களுக்கு மிகவும் கஷ்டத்தை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதனால் மகர ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் எப்பொழுதும் இரவு நேரங்களில் யாருக்கிட்டையும் பணம் கைமாற்ற கூடாது என்பது உறுதியாக இந்த ஜோதிடம் சொல்லுது. இப்போ மகர ராசிக்காரங்க எப்பொழுதுமே அவங்கவுங்க வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டி எங்களோட சேனல் மூலயமா நாங்கள் உங்களை வாழ்த்துறோம்.